Life Tamil செய்திகள். என்ன ஆச்சரியம், எப்படியான பாடல்! நடுவர்கள் வியந்து பார்க்கும் அளவுக்கு போட்டியாளர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இறுதிச் சுற்றுக்குள் தாங்கள் தெரிவு செய்யப்பட்டாலும் ஒவ்வொரு போட்டியாளர்களின் திறமையும் அளப்பெரியது. அந்த வகையில் திவினேஷ் பாடிய பாட்டை ஒவ்வொருவரும் ரிமைண்ட் செய்து பார்க்கின்றார்கள். தங்களுக்குள் இந்த பாட்டு எவ்வளவு செல்வாக்கை செலுத்தும் என்பதுவே அவர்களின் ஆய்வாக இருக்கின்றது. Saregamapa நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் காலத்தால் மறக்க முடியாத பாடல்களை திவினேஷ் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றார். பழைய பாடல்கள் என்றால் அதற்கு குறைவில்லாத சொல் வளமும் நிறைவான பொருள் வளமும் அமைந்திருப்பதை நாங்கள் அறிவோம். கவிஞர் கண்ணதாசன் எழுதுவதற்கென்று பிறந்து கவிநயத்துடன் அவர் வளர்ந்திருந்தார். அந்த சொல்லின் வரிகளை இந்த திவினேஷ் என்கின்ற சிறுவன் பாடி பலவரையும் கொள்ளையடித்திருக்கின்றான். அந்த பாடல்களுக்கு இவன் கொடுக்கின்ற சுருதியும் இவனின் குரலில் இருக்கின்ற காந்த சக்தியும் பலரையும் நெகிழ வைத்திருக்கின்றது. அண்மையில் அவன் படித்த பாடல் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால் வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே என்ற பாடல் நடுவர்கள் எழுந்து நின்று அவனுக்கு ஆசீர்வாதம் வழங்கியிருந்தார்கள். பல பேரின் கண்களில் இருக்கின்ற கண்ணீர் அவர்களை அறியாமல் வெளிக்கொணரப்பட்டது. பல பேரும் திவினேஷை பார்த்து ஆச்சரியமாக வியந்து நின்றார்கள். ஆகவே அந்த அளவுக்கு பாடக்கூடிய ஆற்றலை அந்த சிறுவன் பெற்றிருக்கின்றான். பாடல்களில் அவனுக்கு இருக்கின்ற நாட்டமும் அவனின் ஆசையும் பல பேரையும் கவர்ந்திருக்கின்றது. சிறுவனாக இருந்தாலும் இவ்வளவு கேள்வி ஞானத்தினூடாக பாடுகின்ற ஆற்றலை பெற்றவன் யார் என்று பலரும் கேட்கின்றார்கள். ஆச்சரியமான ஒரு நிகழ்வாகவே அது பார்க்கப்படுகின்றது. Saregamapa நிகழ்ச்சிக்கு திவினேஷ் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று ரசிகர்கள் கூறிக்கொள்கின்றார்கள். தொடர்ந்தும் திவினேஷ் வெற்றி நடை போட வேண்டும், இறுதியில் முதலாவது இடமாக அவர் வர வேண்டும் என்பதுவும் பலரின் வேண்டுகோளாகும். ஆகவே திவினேஷ் தொடர்பான தகவல்களை லைவ் தமிழ் செய்திகள் தொடர்ந்தும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள். அதன் ரசிகனாக நீங்கள் மாறும் பொழுது எங்களுடைய நிர்வாகத்தினர் உங்களுக்கு சரியான தகவல்களை உடனுக்குடன் தந்து உதவுவார்கள் என்பதுவே எங்களின் கருத்தாகும். ஆகவே திவினேஷ் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு தொடர்ந்தும் லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.